வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பத லக்னத்தை பார்க்குறது தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நான் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஸோ அந்த தசாபுக்தி பலன்கள் வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கார். ஸோ அதனால் வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலையில் வந்து புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் வெளியில் வந்து யாராச்சும் வந்து உங்களை பற்றி கொஞ்சம் அவதூறு பேசுறதுக்கான வாய்ப்பு, கலகங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் நெ நிஜமாக நேராக சொல்ல மாட்டாங்க, பின்னாடி பேசுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு மூணு மற்றும் பன்னெண்டாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கார். ஸோ அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வது, அவங்களுடைய வருங்காலத்துக்காக கொஞ்சம் ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் வந்து அலைவீங்க. கொஞ்சம் வந்து மன உளைச்சலோ சில சில நேரத்தில் வந்து வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் போவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் இதுவரை நீச்சமாக இருந்த ஒரு ஆறில் போகிறார். ஸோ ஆறில் போகும்போது வக்கரமாக போகும்போது வேலை வேலை விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், ஸோ இதெல்லாம் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள், சில பேர் வந்து வீடு பராமரிப்பு வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் அது வந்து ரெண்டில் இருக்கும்போது வே தொழில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணம், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் பிரயாணம் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய எட்டாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம ஏரியாமே வந்து நம்ம பாசஸோ மேலதிகாரிகள், அரசு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பா கிட்ட வந்து பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயத்துக்காக வந்து நிறைய பிரயாணம் மேற்கொள்வது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்படிப்புக்காக வந்து நிறைய வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது தொழில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழுலேருந்து ஆறில் போது நீச்சமாக இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் அவதூறுகள்லாம் இருந்தாலும் இப்போ வந்து ஆறில் போகும்போது ஒரு பாதகாதிபதி ஆறில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வரும். எவனா செய்வனை வச்சுட்டாங்களா, என்னடா அது ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குரு. ஸோ பன்னிரெண்டாம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம், குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி, சூரியன் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்த ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ராசியிலே வந்து அஷ்டமாதிபதி இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கலக்கங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் வரும். கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். பாசஸ் கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ அவங்களுடைய சில நேரம் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எலும்பு சம்பந்தமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் பிரச்சனை வரலாம். கண்கள் சம்பந்தமான விஷயங்களை சின்னதாக ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் கால் கால் வலி கொஞ்சம் வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் தைலங்கள்லாம் தடவிங்க, என்ன பண்ணுறது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக வந்து சந்திர திசை சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருந்து அவர் ஒன்பதில் இருக்கும். ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம், நல்ல வளர்ச்சி எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசை வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும். வேலையில் நல்ல மாற்றம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து ராகு தசை வந்து ராகு வந்து உங்களுக்கு மூணில் இருக்காருங்க. ஸோ மூணுலேருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது பின்னாடி வந்து யாராச்சும் வந்து உங்களுக்கு வந்து தெரியாமல் கலகங்கள் பேசுகிறது, ஏதாச்சும் அவதூறு பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துருந்துக்கு ரொம்ப நல்ல. மற்றபடி வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அது வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. ஸோ குரு குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகத்தின் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருடைய சாரத்தில் இருக்கும். நல்ல வளர்ச்சி, நல்ல தொழில், நல்ல மென்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் கொடுக்கும். பட் குரு அக்கறமாக கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மகர லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் ஆறு ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மகர லக்னமாக வந்து கேது திசை, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதில் இருக்க கேது வந்து ஞானத்தை கொடுப்பார். ஸோ ஞானத்திற்கான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஆன்மீக ஈடுபாடு நிறைய பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சூரியனோட சாரத்தில் போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இருக்கணும். அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு தர்க்கங்கள், ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பிரார்த்தனை அவசியம். என்ன மாதிரி ஆகுதுன்னா ஈஸ்வர வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த விஷயங்களில் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
மற்றபடி வந்து மகர லக்னமாக சுக்கிர திசை, சு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து பத்தாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை விஷயம் மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக இடத்துல போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதியும் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோட எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜர் எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களை கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம் நடக்குது, ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும். அவ்வளோதான், பிரார்த்தனை தான். என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை, என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வங்களை இருந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.